திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் அலுவலகம் அருகே திருத்துறைப்பூண்டி வட்டக்கிளை தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் போது தேர்தல் வாக்குறுதியின்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், 70 வயது நிரம்பியவர்களுக்கு 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும், குறைந்தபட்ச ஓய்வூதியம் 7850 ரூபாய் வழங்க வேண்டும், மருத்துவ காப்பீடு திட்டத்தில் குறைகளை சரி செய்ய வேண்டும் உள்ளிட்ட ஐந்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் சார்பில் முழக்கங்களை எழுப்பி ஏராளமானோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம், அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் நடத்துகின்ற ஐந்து அம்ச கோரிக்கையினை நிறைவேற்ற வலியுறுத்தி, நிறைவேற்ற வலியுறுத்தி டிஎன்டிபியை வலியுறுத்தி சட்டமன்ற தேர்தலின் போது வலியுறுத்தி டிஎன்டிபிக்கு நடத்துகின்ற மாநில தலைவர் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். அரசு, மாநில அரசு நிறைவேற்று, நிறைவேற்று. தமிழ்நாடு அரசு, மாநில அரசு நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்று, நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று. தமிழக ஊதிய திட்டத்தை, பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவதை சொன்னீர்களே, 5 ஆண்டு முடிய போகுது. 70 வயது நிரம்பியவருக்கு, 70 வயது நிரம்பியவருக்கு 10% கூடுதலாக ஓய்வூதியம் தருவதாக சொன்னீர்களே, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? வாக்குறுதியை நம்பித்தானே, வாக்குறுதியாங்க, வெற்றியையும் தந்தாங்க, ஆட்சியையும் வச்சீங்க. அமல்படுத்து, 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 அமல்படுத்து. தமிழக அரசு, மாநில அரசு, தேர்தல் கால வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, ஒன்றிய அரசு, மோடி அரசு,
தமிழக அரசு, மாநில அரசு. சட்டத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. ஒன்றிய அரசு, மோடி அரசு. பறிக்க
ரயில்வே ஸ்டேஷன் சட்டத்தை சங்கம், தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம், தொழிற்சங்க ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம்.